வணக்கம் மக்களை, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது எம்எம் கோட் ஃபார்ம். மதுரை மாவட்டம் கள்ளிக்குடி தாலுக்கிலிருந்து பேசிகிட்டு இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, அரிசிகளை பற்றி தான் ஒரு முழு காணொலியாக பார்க்க போகிறோம். அரிசிகளை ஆடுகளுக்கு கொடுக்கலாமா, அதே மாதிரி அதில் என்னென்ன சத்து பயன்பாடுகள் இருக்குது, அதை பற்றி ஒரு டோட்டலான வீடியோவை பார்க்க போகிறோம். அரிசி ஒரு ஆபத்தான ஒரு விஷயந்தான் இந்த ஆடுகள் அதே மாதிரி மாடுகளை பொறுத்த வரைக்கும். அதை பற்றி ஒரு டீட்டெயிலான வீடியோவாகவே நம்ம பார்ப்போம். நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் இது கால்நடையில் ரொம்பவும் ஒரு ஆபத்தான விஷயம். ஆனால் அதிகமான அளவில் மக்களால் போடப்பட்டுட்ருக்காங்க. நம்மளும் ஃபஸ்ட்டு போட்டுட்ருந்தோம், இப்போ தெளிவாயிட்டோம். இதை பற்றி தான் நம்ம சொல்ல போகிறோம். நம்ம அகத்தி கோஎஃப்எஸ் 29 சவுண்டல் வேலு மசால் விதைகள் விற்பனை இருக்குது. உங்களுக்கு தேவையான கண்டிப்பாக நம்ம ஊரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். தமிழகம் முழுவதும் டிரான்ஸ்போர்ட் பண்ணிகிட்ருக்கோம் கொரியர் மூலமாக. உங்கள் வீடு தேடியே நம்ம விதைகள் வந்து விற்பனைக்கு வரும். அதே மாதிரி எல்லாமே முளைத்திறன் நல்லா இருக்குது. 5 வருஷம் வரை நீங்கள் அறுக்க அறுக்க தளைஞ்சிக்கிட்டே இருக்கும். இந்த பெனிஃபிட் எல்லாமே இந்த விதைகளில் அதிகமான அளவில் இருக்குது. நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் இந்த அரிசிகளை பொறுத்த வரைக்கும் பல தீமையான விஷயங்கள் தான் இருக்குது. நம்மளே இதற்கு முன்னாடி வீடியோலாம் போட்டு பார்த்தோம். போட்டுட்டு நல்ல முறையில் தான் போட்டோம், நல்ல ரிசல்ட் இருந்துச்சு. ஆனால் இப்போ ஒரு சமீபத்தில் 2 விஷயங்களை நம்ம வந்து சந்தித்தோம். எப்படின்னா, ஆடுகளை பொறுத்த வரைக்கும் இந்த மஞ்சக்காமாலை நோய், அப்புறம் வயிற்று உப்புசம், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உருவாகுது இந்த அரிசினால் மட்டும்தான். இந்த ஒரு பிரச்சனைக்காண்டி நம்ம வந்து அரிசியை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. அதுவும் இல்லாமல் இந்த அரிசியில் ரொம்பவும் கம்மியான அளவு தான் புரதச்சத்து அளவு இருக்குது. 2.7% தான் ப்ரோட்டீன் கண்டென்ட்டே இருக்குது. மற்றபடி ஃபுல் அண்ட் ஃபுல் கார்போஹைட்ரேட் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம ஒரு வயிறு நிரப்பும் பொருள் மாதிரி தான் இப்போ மனிதர்களுக்கு எப்படியோ அதே மாதிரி ஆடுகளுக்கு இதனால் எந்த விதமான யூசேஜும் இல்லை. அதனால் அரிசி போடுறத ரொம்பவும் தவிர்த்துடுங்க. மித்த அடர் தீவனம், இந்த துவரந்தூசி, உளுந்தந்தூசி அந்த மாதிரி விஷயங்களை போடுங்க. ஏன்னா செரிமான கோளாறு அந்த மாதிரி பிரச்சனைகள் அதிகமான உள்ள ஆடுகளுக்கு வருது. இந்த மாதிரி பிரச்சனையை நம்ம ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடியே சந்தித்தோம். வயிறு வந்து ஊதிக்கிறோம், ஊதிக்கிட்டு ஆடுகளுக்கு வந்து சரியே ஆகாது. இதனால் ஆடு வந்து இறந்து போயிடும். இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும் நம்ம சரியாக கவனிக்கலாட்டி. அதனால் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்பவும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி அரிசி போடுறத நிறைய பேர் கம்மியான அளவில் போடுங்க, அப்படி இல்லாட்டி தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த அரிசினால் மஞ்சக்காமாலை நோய் இந்த மாதிரி நோய்கள்லாம் வருது.
நம்ம அனுபவத்திலே ஒன்று பார்த்தோம். அப்புறம் ஃபிக்ஸு வரும். இந்த மாதிரி ரெண்டு விதமான நோய்கள் வருது. மூணாவது வந்து ப்ளோட்டுன்டுவாங்க, நம்ம வயிற்று உப்புசம், நம்ம முன்கூட்டியே சொன்ன மாதிரி தான் அந்த விஷயங்கள்லாம் உருவாகி வந்துகிட்ருக்கு. அதனால் நீங்கள் அரிசி போட்டிங்கன்னா கவனமாக இருங்க. இந்த மாதிரி நோய்கள் வரும். நோய்கள் வந்துச்சுன்னா அதை சந்திக்கிறதுக்கு தயாராக இருக்கணும். என்ன மெடிசன் கொடுக்கணும் அந்த மாதிரிலாம். அப்படி இல்லாட்டி நம்ம அரிசியை தவிர்க்கிறது நல்லது. இப்போ நம்ம அரிசி போடுறதே கிடையாது. ஏன்னா செரிமான கோளாறு பிரச்சனைகள் அதிகமான அளவில் வந்துகிட்ருக்கு. ஆடுகளுக்கு வந்து ஈஸியாக வந்து செரிமானம் ஆக மாட்டேங்குது, அதுதான் உண்மை. அந்த ஒரு காரணத்தினால நம்ம அரிசி போடுறதை தவிர்த்துட்டோம். ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடிலேருந்து இப்போ வரையும் தவிர்த்துட்டோம். இதை ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம்னு நினச்சி தான் போட்டேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இனி அடுத்தடுத்து வீடியோ வரும். உங்களுடைய டவுட்டை நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அதை நம்ம ஒரு கண்டென்ட்டாகவே நம்ம ரெடி பண்ணுவோம். வீடியோ அதிகமான அளவில் ஷேர் பண்ணுங்கள். அப்படின்னா தான் அந்த அளவுக்கு மக்களிடையில நல்லா வந்து ரீச் ஆகும். நிறையா பேர் கற்றுக்கணும்னு நினச்சவங்க கற்றுக்குருவாங்க. ஒரு சில விஷயங்களை சில பேர் வந்து கற்றுக்கிற முடியாது, புதிதாக இருப்பார்கள். ஏன்னா நம்மளும் ஃபீல்டுக்குள்ளே புதுசாக வந்து இப்போ ஒரு 4 வருஷம் ஆச்சு. வீட்டில் சப்போர்ட் இல்லாத ஒரு காரணத்தினால தான் நம்ம இன்னும் பேக்கில் இருந்துக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் நம்ம நம்ம முன்னாடி நல்லா வரணும்னு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்போம் எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. எந்த அளவுக்கு சப்போர்ட் இருக்கோ அந்தளவுக்கு நம்ம முன்னேறி வருவோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் டவுட் எதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.